வாழ்க வளமுடன். Jaya Sakthi YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பச்சை வேர்க்கடலை பற்றி. பச்சை வேர்க்கடலை எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இது யாருக்கெல்லாம் செட் ஆகும், யாருக்கெல்லாம் செட் ஆகாதுன்றதை இந்த வீடியோவுக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி இந்த video, this video sponsor by SBO Digital Marketing. SBO digital மார்க்கெட்டிங்கில் நீங்கள் Facebook, Instagram, WhatsApp, Twitter எது வச்சிருந்தாலும் சோசியல் மீடியாவில் இந்த நிறுவனத்தில் கொடுக்கக்கூடிய ஒர்க்கை உங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு கூடுதல் வருமானம் இங்கே இருக்குது. இதில் நம்ம அனைவரும் சேர்ந்து ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக SBO நிறுவனம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பச்சை வேர்க்கடலை சாப்பிடுவதால் பல ஆரோக்கியமான நன்மைகள் கொட்டி கிடக்கின்றன. பச்சை வேர்க்கடலை இதில் புரதம், நல்ல கொழுப்பு, நார்ச்சத்து மற்றும் பல வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்து ஒரு சிறந்த உணவாக பச்சை கடலை காணப்படுகிறது. இந்த பச்சை கடலை நன்மையும் இருதய ஆரோக்கியம் பச்சை வேர்க்கடலில் உள்ளது. கொழுப்பு சத்து, நார் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளையும் LDL குறைந்து இருதய ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக உதவுகிறது. பச்சை வேர்க்கடலை இதய நோய் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. பச்சை வேர்க்கடலை எடை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இதில் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் வயிறு நிறைந்த உணர்வை நீண்ட நேரத்திற்கு பசியின்மை அளிக்கிறது. இதனால் அதிகம் சாப்பிடுவதை தடுக்கலாம். இது நல்ல உடல் கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறது.
உடல் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க விரும்புகிறவர்கள் இந்த பச்சை வேர்க்கடலை வாரத்திற்கு 3-4 முறை எடுத்துக்கொள்வது மிக சிறந்தது. இந்த பச்சை வேர்க்கடலை சர்க்கரையின் அளவையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இந்த பச்சை வேர்க்கடலை உங்களுக்கு சர்க்கரை அளவையும் சீராக வைக்கவும் இந்த பச்சை வேர்க்கடலை உதவுகிறது. இந்த வேர்க்கடலையின் எண்ணற்ற நன்மைகள் நிறைய பேருக்கு தெரியவும் வாய்ப்பு இருக்குது, தெரியாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பச்சை வேர்க்கடலை எல்லாருக்கும் செட் ஆகாது. ஏன்னா சில பேருக்கு இது சாப்பிட்டா நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், சில பேர் சாப்பிட்டால் அலர்ஜி இந்த பிரச்சனைகள் வரும். நீங்கள் ஒரு நல்ல மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது செட் ஆகும்னா எடுத்துக்குங்க, செட் ஆகலைன்னா விட்டுடுங்க. ஏன்னா சில பேருக்கு சில உபாதைகள் கொடுக்கக்கூடிய, ஏன்னா எல்லா உணவும் எல்லா உடலுக்கும் ஏற்றக்கூடிய அளவுக்கு இல்லை. சில பேருக்கு கடலை பச்சையை சாப்பிடுவது பிடிக்கும், சில பேருக்கு அதை அவிச்சு சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு எந்த வகையில் சாப்பிட பிடிக்குதோ அந்த வகையில் இந்த பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளும் ஆரோக்கியமும் இதில் கொட்டி கிடைக்கின்றது. இந்த பச்சை வேர்க்கடலை வேக வச்சு இல்லை வறுத்தோ சாப்பிடுவதை விட முடிஞ்ச அளவுக்கு பச்சையாக எடுத்துக்கொண்டால் முழுமையான சத்துக்கள் நம் உடலுக்கு தேவையான ஆற்றலையும் எனர்ஜியும் கொடுக்கிறது என்பதை இங்கே நாம் இந்த பச்சை கடலில் காண்கிறோம். எலும்புகளும் ஆரோக்கியமாக வேர்க்கடலில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் உள்ளது. எலும்புகளை மற்றும் பற்களை வலுப்படுத்தவும் இந்த பச்சை வேர்க்கடலை உதவுகிறது. இது மட்டும் இல்லாமல் செரிமானத்திற்கு நார்ச்சத்து இருப்பதால் செரிமான மண்டலத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கல் இல்லாமல் தடுக்கவும் இந்த வேர்க்கடலை உதவுகிறது. இதில் எடுத்துக்கொள்ளுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் முதல் முறையாக பார்க்கிற நபராக இருந்தால் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த பெல் பட்டனை தொட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வாரந்தோறும் உங்களுக்கு வந்து கொண்டே.